அதான் இப்படி சந்தோஷமா எங்க வர்ற?
சினிமா வண்டி வருது.
அதுக்கு ஏன் புள்ள இப்படி ஓடுற?
நோட்டீஸ் வாங்குறதுக்கு. யோ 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 எனக்கு குடியா? யோ யோ நோட்டீஸ் எனக்கு குடியா? யோ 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 குடியா? யோ டேய் ஊருமுக்கு தள்ளு.
என்ன படம் நடக்குது புள்ள டென்ட்ல?
எம்ஜிஆர் படம்.
எம்ஜிஆர் படம்னு தெரியாதா? அதான் அவர் படமே போட்டிருக்க. படத்து பேரை சொல்லேண்டி.
சொல்றேன் இல்ல ஆத்தா, எம்ஜிஆர் படம்னு.
அந்த நோட்டீஸ்ல என்ன பேரு போட்டிருக்குன்னு படிச்சு சொல்லுடி.
படிக்க தெரிஞ்சாதான் அப்பவே சொல்லிருப்பல்ல ஆத்தா.
படிக்க தெரியாமலே இந்த சிலுப்பு சிலுப்புறா? என்ன படிக்க தெரிஞ்சா? அடியே பாண்டி மீனா.
ஆத்தா வந்துட்டா ஆத்தா.
அங்க என்னடி பண்ற?
மாமனுக்கு சோறு எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
ஏண்டி முதுகாடி தேய்ச்சி விட்ட?
ஏன் ஆத்தா, நான் தேய்ச்சி விட்டதுக்கு என்னவா?
என்னவா? தேங்காய் நார போட்டு பறக்கு பறக்குன்னு தேய்ச்சு முதுகு தோலை எல்லாம் உடிச்சு விட்ட.
ஆத்தோ எரியுதா ஆத்தா?
குளு குளுன்னு இருக்குது. சிரிக்கிறா பாரு சிரிக்கி. அம்புட்டு தண்ணிய வாரி கொட்டியும் இன்னும் திகு திகுன்னு எரியுதுங்கிறேன். தம்பிக்கு ஏண்டி இன்னைக்கு இம்புட்டு சீக்கிரம் சோறு கட்டுற?
இல்ல ஆத்தா, பாவம் மாம கோழி கூப்பிட வயக்காட்டுக்கு போயிடுச்சுல, அதான் நேரத்துக்கு எடுத்துட்டு போறேன். அது மட்டும் இல்ல, அதுக்கு நெத்திலி குழம்புனா ரொம்ப பிடிக்கும் இல்ல.
மாமனுக்கு மட்டும்தான் பிடிக்குமாக்கும், உங்க அப்புவுக்கு கூட தான் நெத்திலின்னா உசுரு. அங்கன சீனா தானா கடையில தான் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. நீ வர வழியில அவங்கள சாப்பிட வர சொன்னேன்னு சொல்லிட்டு வந்துரு. அடியே உன்னை தாண்டி வெயில நெருப்பா கொதிக்குது, வெறுங்காலோட போகாத, அந்த செருப்பு மாட்டிக்கிட்டு போ.
சரி ஆத்தா.
ஓ சீனா தானா, இந்த ஊர்ல என்ன தவிர பில்டர் சீட்டு குடிக்க எவன்யா இருக்கா? அட சொல்லியா.
சொல்லிடுவேன், அவடத்துல கோவிச்சுக்க கூடாது.
எவ்விடத்துல கோவிச்சுக்க கூடாது?
நம்ம சிங்கப்பூர் செல்லியாச்சார மகன் ஜெயபாலு எப்பவாச்சும் எப்பவாச்சும் வந்தாங்கன்னா உங்களுக்குன்னு வாங்கி வச்சிருக்க சிகரெட்ல ரெண்டு ஒண்ணு எடுத்து குடிப்பான்.
யோ, நீ ஒரு வில்லங்கம் புடிச்சாலியா? உங்களை தவிர இந்த ஊர்ல யாருங்க பில்டர் சிகரெட் குடிப்பான்னு சொல்றதை விட்டுட்டு சும்மா குசும்பா பேசுறியே, அது ஏன்யா?
இதையும் சொல்லிடுவேன், அவடத்துல கோவிச்சுக்க கூடாது.
மூக்க சுட்டுருவேன்.
பில்டர் சிகரெட் என்னங்க பெருசு? மயில காலைய வில்லு வண்டியில பூட்டிக்கிட்டு அப்படி ஜல் ஜல்லுன்னு வப்பாட்டி வீட்டுக்கு போறவன் உங்களை தவிர இந்த ஊர்ல வேற யாருங்க இருக்கா?
இப்ப நானும் சொல்லி போடுவேன், சொன்னா நீ கோவிச்சுக்க கூடாது.
அட சொல்லியா.
பல்லு விளக்குறதுக்கு பல்லு முக்கியம்.
சொல்லுங்க.
கண்டவராயம்பட்டியில கட்டி கொடுத்துருக்கியா உன் பொண்ணு அழகு மீனா? ஏன் பதற? அதை விட சிகப்பா அழகா சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாயா அந்தியூர் சரோஜா.
அதான் விளக்கு வச்சது கரண்ட் மாதிரி இழுக்கிறா, நீங்களும் வண்டியை பூட்டிட்டு போயிடுறீங்க.
அது என்னையா சொன்ன?
கரண்ட் மாதிரி.
அவ கரண்டே தான் ஐயா.
அப்பு, இன்னைக்கு வீட்டுல நெத்திலி குழம்பு, ஆத்தா உங்களை சாப்பிட வர சொல்லுச்சு. நான் முன்னாடி வீட்டுக்கு போறேன்.
நெத்திலி குழம்பா லேசா ஊத்திட்டு போனீங்கன்னா மீன் சுண்டி சுண்டி இழுக்கும்ல.
டேய் சுண்ணாம்பு செடி தலையா, கம்முன்னுறான். அதுவும் சரிதான். யோ சீனா தானா, நேத்தை குடிச்சிட்டு மிச்சம் வச்சனே அதையும் சோடா பாட்டில் எடு.
சரக்கு,